வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடை நீக்கம் நிராகரித்தது பிரிட்டன். புலிகளின் சர்வதேச வலையமைப்பு மீண்டும் எழுச்சியடைய முயற்சி, அலி சப்ரி குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழப்பாரா அமைச்சர் விஜயதாச, நாளை தீர்மானம். பறவை காய்ச்சலால் இலங்கைக்கு ஆபத்தா, சுகாதார அமைச்சு வெளியிட்ட தகவல். தொழிற்சங்கங்களின் பிரச்சனைகளை தீர்க்க ஜனாதிபதி அதிரடி நடவடிக்கை. யாழில் பணத்தை காலால் மிதித்த வர்த்தகருக்கு சிக்கல், கொழும்பிலிருந்து வந்த உத்தரவு. யாழ் சென்ற பேருந்துடன் நேருக்கு நேர் மோதிய முச்சக்கர வண்டி, இருவர் ஸ்தலத்தில் சாவு. குடல் அலர்ஜி நோயினால் பறிபோன சிறுவனின் உயிர், யாழ்ப்பாணத்தில் சோகம். தாயை கல்லால் தாக்கி கொலை செய்த மகன், காணி தகராறால் நடந்த கொடூரம்.
பிரித்தானியாவில் தமிழீழ விடுதலை புலிகளின் தடையை நீக்குமாறு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் மேல்முறையீட்டு ஆணையத்தினால் நிராகரிக்கப்பட்டுள்ளது.
சமர்ப்பிக்கப்பட்டிருந்த மேன்முறையீட்டு மனுவில் மனுதாரர்கள் தரப்பினரிடம் விரிவான சாட்சிய அறிக்கைகள் கடந்த 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த மேன்முறையீடு தொடர்பான தீர்ப்பு கடந்த 21ஆம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் மேல்முறையீட்டு ஆணையத்தினால் முன்வைக்கப்பட்ட தீர்ப்பு பிரித்தானிய நீதிமன்றத்திற்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த தகவலை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் உறுதிப்படுத்தவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை பிரித்தானியா தொடர்ந்தும் கடைபிடிக்கும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக அவரது எக்ஸ் தளத்தில் கருத்து வெளியிட்டிருந்தார். தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் மேல்முறையீட்டு ஆணையம் என்பது பிரித்தானிய நாடாளுமன்றத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட சுயாதீனமான நீதிமன்றம் என்றும் அலி சப்ரி சுட்டிக்காட்டியுள்ளார். ஓய்வு பெற்ற மூத்த உயர் நீதிமன்ற நீதிபதிகளே இந்த தீர்ப்பினை வழங்கியுள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தமிழீழம் என்ற தனி நாட்டு கோரிக்கைக்கு ஆதரவு வழங்குகிற நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமே தடையை நீக்குமாறு கோரியதாக அலி சப்ரி சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் ஐக்கிய ராச்சியத்தில் தடை செய்யப்படவில்லை என்று அவர் அவரது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அகிம்சை வழிமுறைகள் மூலம் தனி நாடு என்ற நோக்கத்தை அடைவதற்கு முயற்சிப்பதாக அலி சப்ரி குற்றம் சுமத்தியுள்ளார். சர்வதேச நாடுகள் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்கச் செய்வதன் மூலம் தாங்கள் மீண்டும் புத்துணர்வை பெறும் நிலையை உருவாக்குவதே விடுதலை புலிகளின் சர்வதேச வலையமைப்பு கொண்டுள்ள மூலோபாய அணுகுமுறை என்றும் அலி சப்ரி மேலும் தெரிவித்துள்ளார்.
நீதி அமைச்சராக உள்ள விஜயதாச ராஜபக்ஷவின் கட்சி உறுப்புரிமையை நீக்குவது தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானிக்க உள்ளது.
அதன் அகில இலங்கை செயற்குழு கூட்டம் நாளை கொழும்பில் இடம்பெறவுள்ளது. இதன்போது அமைச்சர் விஜயதாசவிற்கு எதிரான பிரேரணை முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என அந்த கட்சியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினராக இருந்து கொண்டே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை ஏற்றுக்கொண்டதன் ஊடாக விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி யாப்பை மீறியிருப்பதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் அவரது கட்சி உறுப்புரிமை பறிக்கப்பட்டால் அவர் தமது நாடாளுமன்ற உறுப்புரிமையையும் இழக்க நேரிடும் என தெரிவிக்கப்படுகிறது.
உலகின் சில நாடுகளில் பரவி வரும் பறவை காய்ச்சல் நோய் தொடர்பில் இலங்கைக்கு இதுவரை எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டில் பறவை காய்ச்சல் தொடர்பான அபாயகரமான சூழல் இல்லையென்றாலும் அது குறித்து அவதானமாக செயல்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை மக்களுக்கு இந்த வகையான நோய் ஆபத்து இல்லை என்பதை நாம் சொல்ல வேண்டும். உலக சுகாதார நிறுவனம் எங்களுக்கு எந்த சிறப்பு எச்சரிக்கையும் வழங்கவில்லை. பறவை காய்ச்சல் நிலைமை உலகின் பல்வேறு நாடுகளில் இதற்கு முன்பு பதிவாகிய போதும் அது தீவிரமாக பரவவில்லை. எனவே இந்த விடயம் தொடர்பில் தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் என்றார்.
அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைய தயாராக இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
அந்த எம்பிக்கள் ஏற்கனவே ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைவதற்கான இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளதாகவும் அவர்கள் உள்வாங்கப்பட்டதன் பின்னர் வழங்கப்படும் பொறுப்புகள் தொடர்பிலான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை இந்த நாட்களில் இடம்பெறவுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். எதிர்வரும் அனைத்து தேர்தல்களும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் கீழ் போட்டியிடும் எனவும் எதிர்வரும் சில தினங்களில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வெளிக்கொணர அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
தொழிற்சங்கங்களின் சம்பளம் மற்றும் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பில் தீர்வு காண்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
டுவன்வெல பிரதேசத்தில் ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டின் பொருளாதாரம் படிப்படியாக வளர்ந்து வரும் நேரத்தில் அரச ஊழியர்களும் இது தொடர்பில் சிந்திக்க வேண்டும் என ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அரச ஊழியர்களின் பிரச்சினைகளை கலந்துரையாடல்கள் மூலம் தீர்த்து கொள்ள முடியும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இது தேர்தல்கள் நடைபெறும் வருடம் என்பதால் தொழிற்சங்கங்கள் அரசாங்கத்தின் கவனத்தை தம் மீது திருப்புவதற்கு முயற்சிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சர்வதேச நாணய நிதியத்தின் விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் ராஜாங்க அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது தொடர்பாக இந்தியாவினால் எதுவும் கூற முடியாது என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது.
கடந்த வியாழக்கிழமை இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த அவர் வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளை ஒரு சேர சந்தித்திருந்தார். இதன்போது பொது வேட்பாளருக்கு ஆதரவான தரப்பினர் இது குறித்து அவரிடம் எடுத்து கூறியுள்ளனர். இது தொடர்பாக கூட்டத்தின் இறுதியில் கருத்து தெரிவித்த ஜெய்சங்கர், பொது வேட்பாளர் தொடர்பாக தம்மால் எதுவும் கூற முடியாது, அது தமிழ் கட்சிகளுக்குள் கலந்துரையாடி எடுக்கப்பட வேண்டிய தீர்மானம் என தெரிவித்ததாக அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் பிரபல வர்த்தகர் ஒருவர் பணத்தை காலால் மிதிக்கும் காணொளி பதிவுகள் அண்மையில் சமூக ஊடகங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அது தொடர்பில் காவல்துறையினரின் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
காவல்துறை தலைமையகத்தில் இருந்து வழங்கப்பட்ட உத்தரவுக்கு அமைய யாழ்ப்பாண காவல்துறை பிராந்தியத்தின் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரான ஜெகத் விஷாந்த தலைமையிலான குழுவினரால் மேற்படி வர்த்தகர் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்திற்கு நேற்று அழைக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டது. அவரின் வாக்குமூலம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக அனுப்பப்பட்டுள்ளது என்றும் தெரிய வருகின்றது. இவர் பெருந்தொகை பணத்தை தனது காலில் போட்டு மிதித்துள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இலங்கை மத்திய வங்கியின் சட்டங்களுக்கு அமைய நாணயத்தை சேதப்படுத்துவது பாரிய குற்றமாகும். எனவே இது தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரம் பாதனிய பிரதான வீதியில் முச்சக்கர வண்டியும் பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் ஏற்பட்ட கோர விபத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ள நிலையில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர்.
இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றதாக தலாவ போலீசார் தெரிவித்தனர். எப்பாவல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மடியாவ பிரதேசத்தில் வசிக்கும் 24 மற்றும் 19 வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தலாவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இரத்தினபுரியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சுற்றுலா சென்று கொண்டிருந்த பேருந்தும் அனுராதபுரத்தில் இருந்து தலாவ நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். முச்சக்கர வண்டியின் சாரதி வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வீதிக்கு எதிர்ப்புறம் வந்த பேருந்துடன் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். அனுராதபுரத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற பொசன் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு இளைஞர்கள் குழு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை தலாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அம்பாந்தோட்டை கட்டுவான பிரதேசத்தில் சகோதரியின் கணவனை கத்தியால் குத்தி கொலை செய்த சகோதரன் தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் கட்டுவான அமுதமன பிரதேசத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. 41 வயதுடையவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். தகாத உறவே இந்த கொலைக்கு காரணமென கட்டுவான போலீசார் தெரிவித்தனர். படுகொலை செய்யப்பட்டவரின் மனைவியின் சகோதரரே இவரை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கத்தியால் குத்தி கொலை செய்த நபர் விமானப்படையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர் எனவும் அவர் அப்பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் சிறுவன் ஒருவர் குடல் அழற்சி நோயினால் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது.
அச்சுவேலி மேற்கு பகுதியை சேர்ந்த கபிலன் கவிசன் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, குறித்த சிறுவனுக்கு நேற்று முன்தினம் 21ஆம் தேதியிலிருந்து வாந்தி ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து சிறுவன் அச்சுவேலி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் நேற்று அதிகாலை 4 மணியளவில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது வழியில் உயிரிழந்துள்ளார். பிரேத பரிசோதனையில் குடல் அலர்ஜி நோயினால் குறித்த மரணம் சம்பவித்ததாக தெரியவந்துள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
பதுளையில் தனது தாயை கல்லால் தாக்கி கொலை செய்த குற்றச்சாட்டில் மகன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக கந்தே கெதர போலீசார் தெரிவித்தனர்.
சாரணியா தோட்டம் தங்கமலை பிரிவு கந்தேகெதரவை சேர்ந்த 62 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். பொசன் பௌர்ணமி தினமான 21ஆம் தேதி இரவு மகனுக்கும் தாய்க்கும் இடையே காணி தகராறு காரணமாக ஏற்பட்ட வாய் தர்க்கத்தின் பின்னர் மகன் கல்லால் தன் தாயை தாக்கியதாகவும் கல்லால் தாக்கப்பட்ட பெண் பலத்த காயமடைந்ததாகவும் சிகிச்சைக்காக கந்தேகெதர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதன்போது 44 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான உயிரிழந்த பெண்ணின் மகன் கந்தேகெதர போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரின் மனைவி வெளிநாட்டில் தொழில் புரிந்து வருவதாகவும் தாய்க்கும் மகனுக்கும் இடையே ஏற்பட்ட காணி தகராறு கொலையில் முடிந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சடலம் கந்தேகெதர வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை பதுளை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது எதிர்வரும் 4ஆம் தேதி வரை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
உலக இளைஞர் பௌத்த சங்க சபையின் 20வது வருடாந்த மாநாடு மற்றும் உலக பௌத்த முன்னணியின் 5வது வருடாந்த மாநாடு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது.
நைனாதீவு ரஜமகா விகாரையில் நேற்று ஆரம்பித்த இந்நிகழ்வுக்கு 27 நாடுகளில் இருந்து சுமார் 350 பௌத்த மத பிரதிநிதிகள் வருகை தந்தனர். உலக இளைஞர் பௌத்த சங்க சபையின் தலைவர், உலக பௌத்த முன்னணியின் தலைவர், உலக இளைஞர் பௌத்த சங்க சபையின் பிரதிநிதிகள், உலக பௌத்த முன்னணியின் பிரதிநிதிகள், விகாராதிபதிகள், பௌத்த பிக்குகள், யாழ்ப்பாண பதில் மாவட்ட செயலாளர், யாழ்ப்பாண மாவட்ட இராணுவ கட்டளை தளபதி, வடக்கு மாகாண கடற்படை தளபதி உள்ளிட்ட அரச உயரதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பல்வேறுபட்ட கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டதுடன் ஞாபகார்த்த நினைவு முத்திரையும் வெளியிட்டு வைக்கப்பட்டது.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கனகபுரம் வீதியில் நேற்று நள்ளிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார்.
வேகமாக பயணித்த வாகனத்தில் ஏற்பட்ட திடீர் பழுது காரணமாக சாரதியின் கட்டுப்பாட்டை மீறி கப்ரக வாகனம் வீதி அருகிலுள்ள இலங்கை தொலைத்தொடர்பு வலையமைப்புகளை மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் 2 தொலைத்தொடர்பு தூண்கள் சேதமடைந்ததோடு வலையமைப்பு வயர்களும் சேதமாக்கப்பட்டமையினால் அவ்வீதியூடாக செல்கிற வலையமைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.